அன்பான இறைமக்களே, இன்று நாம் செயற்கைக்கோப்பின் புனிதர் என்று அழைக்கப்படும் கார்லோ அகுடிஸ் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மே மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று அன்று லண்டனில் பிறந்த கார்லோ அகுடிஸ் இத்தாலிய பழங்குடியினர் குடும்பத்தில் வரவேற்பு பெற்றார். ஆனால் அவருடைய வாழ்க்கை மிக குறுகியது குறுகியதாகவே இருந்தது. பதினைந்து வயதில் புற்றுநோயால் இரு இரண்டாயிரத்தி ஆறு அக்டோபர் பனிரெண்டு அன்று உயிரிழந்தார். கார்லோ சிறு வயதிலிருந்தே இறைவனை நேசித்து தினமும் திருப்பலி செல்வது, ஜெபமாலை பிரார்த்தனை செய்வது ஆகியவற்றை தனது வாழ்வின் ஒரு பகுதியாக்கியவர். அவர் மற்றவர்களுக்கு உதவுவதில் முன்னிலை வகித்தார். பள்ளியில் வலைமுறையினால் தொந்தரவு செய்யப்பட்டவர்களை காப்பாற்றினார். இல்லாதவர்களுக்கு உதவி பொருட்களை கொடுத்தார். முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவினார். குறும்படங்கள், கணினி விளையாட்டுகள் என பலவற்றில் ஆர்வம் கொண்டிருந்தாலும் அவர் தனது நேரத்தை ஜெபத்திலும் மற்ற சமூக சேவைக்கும் பயன்படுத்தினார். பதினோரு வயதிலிருந்து உலகில் நிகழ்ந்த யூக்கரிஸ்ட் அற்புதங்களை ஆய்வு செய்து அவற்றை இணையத்தில் ஒழுங்குபடுத்தி ஒரு இணையதளமாக மாற்றினார். நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட அற்புதங்கள், வீடியோக்கள், வரைபடங்கள் மற்றும் கலை அருங்காட்சியகங்கள் இந்த தளத்தில் இடப்பட்டன. இது உலகம் முழுவதும் கிறிஸ்தவ கல்விக்கான உதவியாக அமைந்தது. ரெண்டாயிரத்தி ஆறில் கார்லோ திடீரென நோய்க்கிறந்தார். அக்டோபர் பனிரெண்டு அன்று அவர் இறந்தபோது அவரது குறுகிய ஆயுள் பலரின் வாழ்க்கையில் பேரழகான தாக்கத்தை ஏற்படுத்தியது. அவரது புனித பாதையில் இரண்டு அற்புதங்கள் நிகழ்ந்தன. முதலில் பிரேசில் ஒரு சிறுவன், பின்னர் கோஸ்டாரிக்காவில் ஒரு பெண் அவர் வாழ்ந்த இடத்தில் பிரார்த்தனை செய்ததும் குணமடைந்தனர். இவை காரணமாக அவர் இரண்டாயிரத்தி இருபதில் பிரான்சிஸ் பிளேட் என அறிவிக்கப்பட்டார். பிளஸ் டூ என அறிவிக்கப்பட்டார். ரெண்டாயிரத்தி இரு பிளஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் புனிதரானார். அவரது ஆன்மீக பயணம் சிறு வயதில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பிறரை கிறிஸ்துவின் ஆசீர்வாதத்திற்கு அறிமுகப்படுத்தியதில் பெருமை பெற்றது. இப்போது கார்லோ அகுடிஸை இணையத்தின் திருத்தமான புனிதர் என்றும் மில்லனியல் தலைமுறையின் முதல் புனிதர் என்றும் புகழ்கிறார்கள். நமது நம்மளோடு வாழ்ந்த ஒருவர் புனிதராக இன்று அழைக்கப்படுகிறார். நாமும் அவரது வாழ்க்கையை பயன்படுத்தி, இந்த இணையதளத்தை பயன்படுத்தி கடவுளுடைய நற்செய்தியை மக்களுக்கு அறிவித்து செல்வோம்.